கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்ல போறேன். கதையோட பேரு யானை எப்படி மாட்டிக்கிச்சு. கதை குழந்தைகளே, இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதை ரொம்பவே அதிசயமான கதை. இந்த கதையில உலகத்திலேயே மிகப்பெரிய விலங்கான யானையும் மற்றும் மிகவும் சிறிய விலங்கான எலியும் இருக்காங்க. இவ்வளவு பெரிய யானை ஒரு சின்ன எலியோட நண்பனா இருக்குமான்னு நீங்க எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு நீங்க இந்த கதையை கேட்ட பிறகு பெரிய யானைக்கும் சிறிய எலிக்கும் நடந்த அற்புதமான சம்பவத்தை தெரிஞ்சுக்குவீங்க. இந்த கதையில யானைகள் ரொம்ப பெரிய ஆபத்துல மாட்டிக்கிட்டாங்க. அந்த ஆபத்துல இருந்து யார் அவங்கள காப்பாத்தினாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ரொம்ப சிறிய எலிகள் தான் அந்த பெரிய யானைகளை காப்பாத்தினாங்க. எப்படி சிறிய எலிகளால் பெரிய யானைகளை காப்பாத்த முடிஞ்சுது? அதுல என்ன மாய சக்தி இருந்துச்சு? இது ரொம்பவே சுவாரஸ்யமான சம்பவம். இந்த கதைய கேட்ட பிறகு நீங்க சிறியவங்களை கேலி செய்ய மாட்டீங்க. எல்லாரும் ஒருவருக்கொருவர் உதவி செய்யணும்னு உங்களுக்கு ஒரு நல்ல பாடம் கிடைக்கும். அப்படி என்னதான் நடந்துச்சு யானைகளுக்கு? எலிகள் எப்படி அவங்கள காப்பாத்தினாங்க? இதெல்லாத்தையும் இப்போ நாம் தெரிஞ்சிக்கலாம். ஒரு அழகான காட்டுல ரொம்ப நிறைய யானைகள் வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த யானைகள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா தங்கள் குடும்பத்தோட வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அதே காட்டுல நிறைய சிறிய எலிகளும் வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எலிகள் எல்லாம் தங்கள் வசிக்கும் இடத்துல சந்தோஷமா இருந்தாங்க. யானைகளும் எலிகளும் ஒண்ணுக்கொன்னு எந்த தொந்தரவும் செய்யாம அமைதியா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த காட்டுக்கு கொடுமையான வேட்டைக்காரங்க வந்தாங்க. அவங்க யானைகளை பிடிச்சு கொண்டு போயிடலாம்னு ஒரு கெட்ட திட்டம் போட்டாங்க. யானைகளை பிடிக்க அவங்க ரொம்ப வலிமையான கயிறு வலைகளை வச்சாங்க. அந்த வேட்டைக்காரங்க வச்ச வலையில பெரும்பாலான யானைகள் மாட்டிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. யானைகள் எவ்வளவுதான் பலத்தோட அந்த வலைய கிழிக்க முயற்சி செஞ்சாலும் அந்த கயிறு வலைகள் கிழியவே இல்லை. யானைகள் எல்லாம் பயத்துல கத்தின. அவங்களுக்கு ரொம்ப கோபமும் வந்துச்சு, அழுகையும் வந்துச்சு. ஆனா எந்த வழியும் தெரியல. யானைகளோட தலைவன் ரொம்ப கவலையில ஆழ்ந்து போச்சு. இப்போ என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? இவ்வளவு பெரிய யானைகளை யார் காப்பாத்தப் போகுது?
அவங்களுக்கு யார் உதவி செய்ய போகுது? அந்த சமயத்துல காட்டுல வசிச்சுக்கிட்டு இருந்த சிறிய எலிகள் யானைகளோட அந்த கஷ்டத்தை பார்த்தாங்க. எலிகளுக்கு யானைகள் மீது ரொம்ப பரிவு வந்துச்சு. எலிகளோட தலைவன் மற்ற எலிகளை பார்த்துச் சொன்னான், நம்ம நண்பர்களான யானைகள் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. நாம அவங்களுக்கு உதவி செய்யணும். நாம சிறியவங்கன்னு அவங்கள காப்பாத்த முடியாதுன்னு நினைக்காதீங்க. எலிகளுக்கு ஒரு அருமையான ஐடியா தோணுச்சு. அவங்களோட கூர்மையான பல்லால அந்த கயிறு வலைகளை கடிச்சு கிழிச்சிடலாம்னு நினைச்சாங்க. இது ரொம்ப நல்ல ஆலோசனை. எலிகளோட தலைவன் யானைகளோட தலைவன் கிட்ட போய் சொன்னான், யானை அண்ணா, நீங்க கவலைப்படாதீங்க. நாங்க உங்களை கண்டிப்பா காப்பாத்துவோம். நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. யானைகளோட தலைவன் ஆச்சரியமா கேட்டான், நீங்க இவ்வளவு சிறியவங்க, எங்களை எப்படி காப்பாத்துவீங்க? அப்போ எலிகளோட தலைவன் சொன்னான், அண்ணா, எங்களோட சிறிய பல்லுகள் உங்களுக்கு ரொம்ப பயன்படும். எல்லா எலிகளும் ஒன்னா சேர்ந்து அந்த வலிமையான கயிறு வலைகள் மீது ஏறின. அவங்க தங்களோட கூர்மையான சிறிய பல்லால அந்த கயிறுகளை வேக வேகமா கடிக்க ஆரம்பிச்சாங்க. எலிகள் எல்லாம் ரொம்ப கடுமையா வேலை செஞ்சாங்க. அவங்க ஒரு நிமிஷம் கூட ஓய்வு எடுக்காம தொடர்ந்து கயிறுகளை கடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சிறிது நேரத்திலேயே எலிகளோட கடின முயற்சியால அந்த வலிமையான கயிறு வலைகள் எல்லாம் அறுந்து போச்சு. எல்லா யானைகளும் அந்த வலையிலிருந்து வெளியே வந்துட்டாங்க. யானைகள் எல்லாம் எலிகளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க எலிகளுக்கு மனமார நன்றி சொன்னாங்க. இவ்வளவு சிறிய உயிரினங்கள் இவ்வளவு பெரிய உதவி செஞ்சதுக்காக அவங்கள ரொம்பவே பாராட்டுனாங்க. குழந்தைகளே, இந்த கதையில இருந்து நீங்க என்ன பாடம் கத்துக்கிட்டீங்க? பெரியவங்கன்னா மட்டுமே எல்லாத்தையும் செய்ய முடியும்னு இல்ல, சிறியவங்களும் ரொம்ப நல்ல வேலைகள் செய்ய முடியும். யானைகளும் எலிகளும் அன்னைக்கு அப்புறம் ரொம்ப நல்ல நண்பர்களா ஆயிட்டாங்க. அவங்க எல்லாம் ஒன்னாவே சேர்ந்து அந்த காட்டுல சந்தோஷமா வாழ்ந்தாங்க. யானைகள் எலிகளை மதிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த கதையோட நீதி என்னன்னா, நாம எவ்வளவு சிறியவங்களா இருந்தாலும் நம்மால பெரிய நல்ல வேலைகள் செய்ய முடியும். அதுக்கு மனசு இருந்தா போதும். நீங்களும் உங்க நண்பர்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களை விட சிறியவங்க இருந்தாலும் அவங்களையும் மதியுங்க. எல்லார்கிட்டயும் ஏதாவது நல்ல விஷயம் தெரியும். எலிகள் யானைகளை காப்பாத்தின மாதிரி நீங்களும் யாராவது கஷ்டத்துல இருந்தா அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நம்மால என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. அப்பதான் எல்லாரும் சந்தோஷமா வாழ முடியும்.
கண்ணுக்குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குமா? வீட்டில் சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.